Hello viewers, Pandian store new promo. Palani எனக்கு என் அண்ணன் தான் முக்கியம், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி பாண்டியனோட வீட்டில் இருக்கிறத பற்றி சொல்லுவாங்க. அப்போ சக்தி வேலுடே கல்யாணம் இருக்கு, அது நாங்கள் பார்த்த பொண்ணை தான் வந்து கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கோம், இப்போ என்னடா இந்த வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வாடா அப்படின்றாங்க. என்னால் வர முடியாது, நான் இவங்க வீட்டில் தான் இருப்பேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தருக்கு எங்கே விருப்பம் இருக்குதோ அங்கே விடணும், ஆனால் அவங்கள அங்கே இருக்க விடாத இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறீங்க, இதெல்லாம் கட்டாயப்படுத்தியெல்லாம் வர வைக்கவே கூடாது அப்படின்றாங்க. வர்றா அவங்களாம் பேசிட்டு இருக்காங்க இப்படியெல்லாம், இப்போ கூட நீ வரமாட்டியான்றாங்க. ஆனால் பழனி பாண்டியனோட வீட்டை விட்டு எங்கேயும் வரமாட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. கோமதி இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு, அவனுக்கு இருக்க ஆசை இருக்கும் அங்கதான் இருப்பான், ஆனால் நீங்கள் என்னடா வா வான்னு சொன்னா எப்படி நான் வருவான் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க கோமதி. இங்கே பாரு, நான் உங்ககிட்ட பேசல சரியா, என் தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்க. ஓ இப்போ மட்டும் தம்பி கல்யாணத்தில் அவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க, இப்போ பொண்ணு நான் கூட்டிகிட்டு வந்ததுனால தானே கல்யாணமும் நடந்துச்சுன்றாங்க, அதுக்காக அவனை அனுப்பிட முடியுமான்றாங்க. அவன் வரதா இருந்தால் தாராளமாக நீங்கள் கூப்பிட்டுக்கலான்றாங்க, ஆனால் வர முடியாதுன்ற மாதிரி வந்து சக்திவேல் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ஆனால் என்னென்னு எப்படி பண்ணிட்டீங்க, இங்கே பார் நாம கூட்டிகிட்டு வந்த பொண்ணு தானே, இங்கே பாரு சுகந்தி கிட்ட போக போக பேசிக்கலாம் சரியான்றாங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிற மாதிரிலாம் ஆடுவா சரியா, நம்மளுடைய பிளான் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு சூப்பர் பிளான் போடுறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.